நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப அண்மை காலத்துல நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய முக்கியமான நிர்வாகி சாட்டை துரைமுருகன் அவர்களை வந்து ரொம்ப விறுவிறுப்பாக கைது செஞ்சு அதே வேகத்துல அவரை விடுவிப்பும் செஞ்சுட்டாங்க. அஹ் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணங்கள், இத கருத்துக்கள், ஒரு கட்சியில பயணிக்கக்கூடிய ஒரு தீவிர உறுப்பினராக நீங்கள் உங்களுடைய கருத்து என்னன்னு பகிர முடியுமா?
அதாவது முதல்வர் அவர்களுக்கு ஓடி பிடிச்சி விளையாடுறதுக்கு இடம் கிடைக்கல. அதுல வந்து ஒருவரை கைது பண்ணுவதற்கு எந்த விதமான முகாந்திரம் இல்லாத ஒரு கைது நடவடிக்கை.
ம்.
முதல்வராய் இருக்கிறவருக்கு தகுதியே இல்லாத ஒரு நிலை மாதிரி ஒரு செயல்பாடு தமிழகத்துல அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ம். சரிங்க.
ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய முதல்வர் கூட சிறப்பா செயல்படுற மாதிரி, ஒரு காலேஜில் இருக்கிற முதல்வர் கூட சிறப்பா செயல்படுற மாதிரி இன்றைய நிலையில இருக்கிற முதல்வர் எந்த விதமான செயல்பாடும் தெரியாமல் செயல்படுகிறார் போல.
ம் ம்.
கருத்து சுதந்திரம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உட்பட்டு நடக்கக்கூடிய ஒரு கருத்து சுதந்திரம். அந்த கருத்து சுதந்திரத்தையும் முடக்கின்ற அளவிற்கு இன்றைய முதல்வருடைய செயல்பாடு இருக்கு. இது வந்து கண்டிக்கத்தக்கது, இது வரவேற்கக்கூடிய நிலையில் இல்லை. அதனால முதல்வர் சட்டத்துறையை பயன்படுத்தி சில விஷயங்களை தெரிந்து கொண்டு செயல்படுவதுதான் சிறப்பான விஷயம்.
சரி சரிங்க. இல்ல இப்ப என்ன காரணத்தினால அவரை வந்து முதல்ல அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது உங்களுக்கு தெரியுமா?
காரணம் என்பது வந்து மீடியாக்கள்ல வரக்கூடிய காரணம் தான் அதிகமா இருக்கு.
ம்.
ஆனா என்ன காரணத்துக்காக இவங்க கைது நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல.
அதாவது உண்மையிலேயே இவர் மேடையில பேசினதை வச்சு இவர் கைது பண்றதா சொல்றாங்க, அது மீடியால சொல்றது.
ஆமா,
ஆனா உண்மையான உள்நோக்கம் என்னன்னு தெரியலங்க.
தெரியல, இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஒரு நபரை கைது பண்ணும் பொழுது எஃப்ஐஆர் பயன்படுத்தி ஆஹ் கொண்டு போய் நீதிமன்றத்துல நிப்பாட்டும் பொழுது சரியான ஒரு முகாந்திரம் இல்லாத ஒரு செயல்பாட்டின் அடிப்படையில கொண்டு போய் நிப்பாட்டி நீதிபதிக்கு முன்னாடி ஒரு தண்டனை கொடுங்கன்னா ஒரு சிறுபிள்ளைத்தனமா இருக்கு.
ம். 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 சரி.
அப்ப போலீஸ் அதிகாரிகள் அரசு சார்ந்த அதிகாரிகளாக இருந்தாலும் கூட அரசு செயல்படுகின்ற, அரசாங்கத்தை செயல்படுத்துகின்ற நபர்கள் சரியானவர்களா, அதை சொல்வதை நாம் செயல்படுத்துகிறோமே அவர்கள் சரியானவர்களா என்று தெரியாமல் அதிகாரிகள் செயல்பாடு சரியில்லை.
சரி சரி. இப்ப வந்து காவல்துறை இருக்கிறாங்கன்னா காவல்துறையுமே வந்து அந்த நடவடிக்கை எடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கணும்னு சொல்ல வரீங்க.
இல்ல, காவல்துறை உண்மை நிலை என்னங்கிறது புரிஞ்சுதானே செயல்படணும்.
தெரியாம இப்ப இதுவே நீதித்துறைன்னு பார்க்கும்போது அங்க போனோடனே இந்த குற்றச்சாட்டை வைக்கிறப்ப நீதித்துறையில வந்து இதெல்லாம் வந்து ஏத்துக்க முடியாதுன்ட்டு வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணி விட்டாங்க. அதே மாதிரி காவல்துறையும் செயல்படணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
அதாவது நீதித்துறைங்கிறது அந்த இடத்துல வந்து சரியாக செயல்பட்டிருக்கு. ஜனநாயக முறைப்படி என்ன செயல்படணுமோ அந்த ஜனநாயக முறைப்படி அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் என்ன செயல்படணுமோ அதை கரெக்டா செயல்பட்டிருக்காங்க.
ம் ம் ம்
ஆனா அதுவே போலீஸ் துறையும் ஜனநாயகத்துக்கு உட்பட்ட ஒரு துறை தான் போலீஸ் துறை.
ம்
அதே நேரத்தில் அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து அதிகாரிகள் செயல்பட வேண்டும்.
செயல்பட வேண்டும். சிறப்பு சிறப்பு. இன்னைக்கு காலையில அவர் கைது செய்தாங்க அப்படின்னா மாலை வந்து நீதிமன்றத்துல அந்த அந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒதுக்கி விட்டுட்டு அவரை வந்து விடுதலை செஞ்சிருக்காங்க.
அதாவது முதல்வர் என்கிற பதவியை காட்டிலும் விளையாட்டுத்துறை என்கிற ஒரு பொறுப்பை கொடுத்திருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
<laughs> நல்லா விளையாண்டுருப்பாருங்கிறீங்க.
ஆமா
ஆனா இப்பவும் அடுத்த வாழ்க்கை விளையாண்டுட்டு தானே இருக்காரு, அதனால அதை குடிச்சு விடுவீங்களா?
ஆமா. அதாவது இது இந்த விளையாட்டெல்லாம் வந்து முதல்வருக்கு தேவையில்லாத விளையாட்டு.
சிறப்பு. ம் ம் ம்
அதனால விளையாட்டுத்துறையை கையில வச்சுக்கிட்டு முதல்வருங்கிற ஒரு பொறுப்பை வந்து வேற யாருக்காவது கொடுத்துட்டு இந்த விளையாட்டுத்துறையை கையில வச்சுக்கலாம்.
ம் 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 இல்ல, இப்ப சாட்டை துரைமுருகனோட கைது செய்தப்ப அவரே வந்து ரெண்டு மூணு காணொலியில வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இவங்க என்னை கொலை செய்ய முயற்சி பண்றாங்க, அதுக்கு ஒரு காரணமா தான் இப்படி வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உள்நோக்கமா இருக்கலாமா?
அதாவது ஒரு ஜனநாயக படுகொலைங்கிறது இதுதான். அப்போ ஒரு தனி மனிதரை வந்து தாக்குதல் நடத்துவதும் கொலை செய்வதற்கு சமமான ஒரு நிகழ்வு தான். ஜனநாயகம் என்பது தனிப்பட்ட மனிதரையும்
ம்
எந்த விதமான சிக்கலும் குழப்பமும் இல்லாமல் பாதுகாப்பது தான் ஜனநாயக முறைப்படி. ஆனா இங்க ஜனநாயக முறைப்படி இல்லாத ஒரு நிலை இருக்கிறதுனால நீங்க இங்க வந்து ஒரு தனிநபர் தாக்குதல் கொலை மிரட்டலாக கூட எடுத்துக்கலாம்.
ம் எடுத்துக்கலாம். இப்ப இவர் பாடிய பாடல் மேடையில பாடினது வந்து இவருடைய சொந்த பாடல் இல்லை. முன்னால தேர்தல் பரப்புரைக்காக அதிமுக பயன்படுத்தப்பட்ட ஒரு பாடல், எழுதப்பட்ட பாடல். அந்த பாடலை எடுத்து இவர் மேடையில வந்து பேசுறாருங்கிறப்ப இது பொதுவா மக்கள் நமக்கே தெரியுது இது வேற ஒருத்தவங்க பாடினதுன்ட்டு. அப்ப அந்த போலீசார் அந்த நடவடிக்கை எடுக்கும்போது அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காதா?
மக்கள் மக்கள் வந்து காணொலியை கண்டு தெரிந்து கொள்கிறார்கள்.
ம்.
அனுதினமும் தினத்தந்தி, தினமலர், முரசொலி இப்படி பேப்பர்களை படித்து தெரிந்து கொள்கிறார்கள் இந்த பாடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை. ஏன் இந்த பேப்பர் அதிபர்கள் எல்லாம் கைது பண்ணல?
பண்ணல. ம்.
இந்த பேப்பர் எடிட்டிங் பண்ணக்கூடியவர்கள் எல்லாம் ஏன் கைது பண்ணல?
ம்.
இப்படிப்பட்ட பாடல்களை ஒளிபரப்பிய டிவி சம்பந்தப்பட்டவர்களை ஏன் கைது பண்ணல?
ம்.
அதாவது அரசியல் என்பது ஒரு ஜனநாயக ரூபத்துல செயல்படக்கூடிய ஒரு உரிமை. அது பேச்சு உரிமை, கருத்து உரிமை, அனைத்து விதமான மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அதன் மூலமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுகின்ற ஒரு உரிமை தேர்தல் விதிமுறை உட்பட்டது. இதுல ஜனநாயக முறைப்படி செயல்பட்ட முருகன் அவர்களை, துரைமுருகன் அவர்களை கைது செய்தது சரியான ஒரு விஷயம் அல்ல.
ம்.
அதிலேயும் இப்படிப்பட்ட விளம்பரங்களை செய்யக்கூடிய பேப்பர் அதிபர்களை ஏன் கைது செய்யல?
செய்யல. ம்.
இந்த பாடலெல்லாம் முன்னாடி பேப்பர்ல தான் நாங்கள் படிச்சு பார்த்துருக்கோம்.
சரிங்க. ம்.
அதே மாதிரி டிவி காணொலியில ப கேட்டிருக்கோம்.
ம். ம்.
அந்த அதெல்லாம் வந்து ரெக்கார்டெல்லாம் எடுத்து அவர்களை ஏன் கைது பண்ணல?
ம். அப்ப இவர் மட்டும் ஏன் கைது பண்றீங்க? அப்ப உள்நோக்கம் இருக்கு.
இவரை மட்டும் எதுக்கு கைது பண்றாங்க? அப்ப உள்நோக்கம் கொண்டுதான் இவர்கள் வந்து கைது செய்கிறார்கள்.
இது செய்ய சிறப்பு.
அதனால தனி தனிநபர் தாக்குதல் இருப்பதால் இதை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று பாதுகாப்பு அண்ணன் சீமான் அவர்களுக்கும் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் பாதுகாப்பு, இசை பிரிவு பாதுகாப்பு தர வேண்டும் என்று இதன் மூலம் வேண்டுகோள் வைக்கின்றோம்.
ம். சிறப்புங்க. மிக நன்றிங்க.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.